குழந்தை கொலைக்கு அதிகபட்ச தண்டனை அவசியம். சட்டம் தன் கடமையை செய்யும், நீதி வெல்லும். குழந்தையின் கண்ணீருக்கு சட்டத்தால் பதில் சொல்ல வேண்டும். குற்றம் செய்தவர்கள் யாராயினும் தண்டனையிலிருந்து தப்ப முடியாது. நீதிமன்றத்தின் கதவுகள் திறந்தே இருக்கின்றன, குழந்தைக்கு நீதி தேடி. பாரதி சுமித்ராவுக்கு மரண தண்டனை வரை கோர வேண்டும். சட்டத்தின் சவுக்கடி இந்த தவறை இனிமேல் தடுக்கட்டும். நீதி தாமதமானால் அது மறுக்கப்பட்டதற்கு சமம் அல்ல. இந்த கொலைகாரிகளுக்கு மன்னிப்பே கிடையாது. காவல்துறையின் விரைந்த நடவடிக்கை பாராட்டத்தக்கது. நீதித்துறையே, குழந்தையின் அழுகுரல் உனக்கு கேட்கிறதா? தண்டனை பயம் இருந்தால்தான் தவறு குறையும். சட்டம் தன் பிடியை இறுக்கட்டும். குழந்தையை கொன்ற பாவம் இவர்களை சும்மா விடாது. நீதி தேவதையே, உன் கண்களை திற. 6 மாத குழந்தையின் உயிர் ஒரு உறவுக்கு தடையா? மனிதாபிமானமற்ற செயல். இந்த கொலை நம் சமூகத்தின் மனசாட்சியை உலுக்கியுள்ளது. தாய்ப்பாலை விட விஷம் கொடுத்த பாவம். குழந்தையை கொன்ற கைகள் மனித கைகள் அல்ல. ஒரு குழந்தையின் சிரிப்பை கொன்றவர்களுக்கு என்ன தண்டனை? தாயின் கருணையே இங்கு கொலையாக மாறியது. உறவுகளின் ஆசைக்காக ஒரு உயிர் பலியானது. 6 மாத குழந்தை என்ன பாவம் செய்தது? சொர்க்கம் கண்ட குழந்தை நரகத்தின் கோரத்தை பார்த்தது. குழந்தையின் மௌனம் இன்று நீதிக்காக குரல் கொடுக்கிறது. ஒவ்வொரு குழந்தையும் பாதுகாக்கப்பட வேண்டும். குழந்தையின் பாதுகாப்பு நம் அனைவரின் கடமை. தாய்மைக்கே இழைக்கப்பட்ட அவமானம் இது. இந்த கோரம் மீண்டும் நிகழக்கூடாது. உணர்ச்சிகளை விட உயிர் உயர்ந்தவை. உணர்ச்சி வசப்பட்டு உயிரை பறிக்காதீர்கள். சொந்த ஆசைக்காக அடுத்தவர் உயிரை பறிக்க உரிமை இல்லை. இது ஒரு தனிப்பட்ட தவறு அல்ல, சமூகத்தின் மீது விழுந்த கறை. உறவுகள் வலிக்கலாம், ஆனால் அது கொலைக்கு காரணமாகலாமா? கொலைகார சிந்தனைக்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். அடுத்த முறை இந்த தவறை செய்ய யோசிக்க வேண்டும். ஆசையின் உச்சம் ஒரு உயிரின் முடிவு. இந்த துயரம் நமக்கு ஒரு எச்சரிக்கை. மனதின் இருளை சட்டம் நீக்கட்டும். தவறுக்கு துணை போனவர்களுக்கு தண்டனை உண்டு. மனிதன் என்ற அடையாளத்திற்கே அவமானம். உங்கள் உறவால் இழந்தது ஒரு குழந்தையை. இனி எந்த குழந்தையும் பலியாக கூடாது. சமூகமே, உன் மௌனம் கலையட்டும். இது வெறும் செய்தி அல்ல, சமூகத்தின் தோல்வி. உறவுகளின் சிக்கல்கள் கொலைக்கு வழிவகுக்க கூடாது. ஆசைகளை தாண்டி மனித தர்மம் உண்டு. இத்தகைய தவறுகளை கண்டிக்க குரல் கொடுங்கள். சமுதாய விழிப்புணர்வு பெற வேண்டிய நேரம் இது. குழந்தைகளின் மதிப்பை உணர்ந்து வாழ வேண்டும். குழந்தைகளை அரவணைக்க கற்றுக்கொள்ளுங்கள், கொல்ல அல்ல. சுயநலம் கொடூரத்தை விளைவிக்கும்.
நமது பாரம்பரிய உறவு மதிப்புகள் எங்கே போயின? சமூகத்தின் கட்டுப்பாடு சிதைந்து போகக்கூடாது. அன்பின் பெயரால் கொலைகள் நடக்கக்கூடாது. இச்சம்பவம் ஒரு கருப்பு பக்கம். தவறு செய்பவர்களுக்கு எதிராக திரண்டு நிற்போம். நல்லறம் பேணுவோம். உயிர்களை காப்போம். அந்த குழந்தையின் ஆத்மா சாந்தி அடையட்டும். குழந்தையை கொன்றவர்களுக்கு நரகம்தான். இந்த வழக்கு ஒரு பாடமாக அமையட்டும். நீதியின் கதவுகள் வேகமாக திறக்கப்பட வேண்டும். உண்மையான அன்புக்கு வழிமுறை தேவையில்லை. கொலைகாரிகளுக்கு உறுதியான தண்டனை வேண்டும். பயமின்றி குழந்தைகள் வாழ வழி செய்வோம். பாதிக்கப்பட்ட தந்தைக்கு ஆறுதல் அளிப்போம். சட்டத்தின் இறுதி தீர்ப்பை எதிர்பார்ப்போம். நீதி வெல்லும், சட்டம் காக்கும். இன்னொரு உண்மை சம்பவத்துடன் நாளை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா.